தமிழ் சினிமாவுடைய பிரபலமான நடிகரும் தேமுதிக கட்சியோட தலைவருமான vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில உடல்நல குறைவால காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. நடிகர் vijayakanth அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டு வந்தாரு. அவருடைய உடல்ல ஏகப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறதுனால அதுக்காக தொடர்ந்து சிகிச்சையும் பெற்று வந்தாரு. இதுல கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு திணறல்னு கடுமையான உடல் பாதிப்போட மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. அதன் பிறகு கடந்த டிசம்பர் பதினோராம் தேதி அன்னைக்கு உடல் நலம் பெற்று வீடு திரும்பினாரு. திரும்பவும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நடிகர் vijayakanth அவர்களுக்கு மீண்டும் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு திரும்பவும் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல தொடர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டாரு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தீவிர சிகிச்சை பிரிவுல இருந்த நடிகர் vijayakanth அவர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது மட்டும் இல்லாம அவருக்கு மிக கடுமையான மூச்சு திணறலும் ஏற்பட்டிருக்கு. இதுல உயிர்காக்கும் கருவியான செயற்கை சுவாச கருவிகள் பொருத்தப்பட்டு பல்வேறு முயற்சிகள் செஞ்சு சிகிச்சை அளிச்சும் எந்த ஒரு சிகிச்சையும் பலனளிக்காம தேமுதிக கட்சி தலைவர் vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத நிலையில ஒரு நல்ல மனிதரான vijayakanth அவர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஒரு பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி சோகத்துல ஆழ்த்தியிருக்கு.